ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அற்புதமான ஆரோக்கியமான கீரை ரெசிபி தாங்க. வல்லாரை கீரையை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரெண்டு விதமான ரெசிபி செய்ய போகிறோம். இந்த வல்லாரைக்கீரையில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குங்க. ஞாபகத்திறன் அதிகரிக்கிற சத்து இருக்குது, அப்புறம் ஹீமோகுளோபினையும் அதிகரிக்கும், அப்புறம் ஜீரண சக்தியும் சீராக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஞாபகத்திறன் அதிகரிக்கிறதுனால பார்த்திங்கன்னா இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுங்க, எக்ஸாம் டயத்தில் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாபகத்திறன்றது அவங்களுக்கு மட்டும் தேவையில்லைங்க, பொதுவான வாழ்க்கையில் எல்லாருக்குமே தேவைப்படுறது. ஆண் பெண் அப்பா அம்மா இப்படி எல்லாருக்குமே தேவைப்படும். ஏன்னா ஞாபக மறதினால எக்கச்சக்கமான பிரச்சனைகளுமே குடும்பத்துக்குள்ளே வரும். இதெல்லாம் நம்ம சரி பண்ணோம்னா அந்த கீரையை வந்து எல்லாருமே சாப்பிடலாம். அப்போ எல்லாருமே சாப்பிட்றோன்னா அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம சுவையாக செய்யணும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியான முறையில் சுவையாக ரசித்து சாப்பிட்ற மாதிரி நான் செய்யணும். அதுக்கு தான் இன்றைக்கி நான் ரெண்டு ரெசிபி கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து இந்த கீரையில் பொரியல், இன்னொன்று வந்து துவையல். ரெண்டு ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த வல்லாரைக்கீரை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த சைனீஸ்லாம் கையில் வந்து ஒரு விசிறி வச்சுருப்பாங்க பாருங்கள், அது போலவே விரிஞ்சு நீளமாக ஒரு குச்சி மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் அந்த தாமரை இலை வந்து ரொம்ப குட்டியாக இருந்தால் எப்படி இருக்கும், அதே போல் தான் இருக்கும். அப்படி விரிவாக வந்துட்டு நீளமாக குச்சி மாதிரி காம்பு இருக்கும். இதுதான் வந்து வல்லாரைக்கீரை. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்குமே நிறையா கீரைகள் வந்து தெரியாததெல்லாம் இருக்குது. அதனால் இது போல் யாராவது தெரியாதவங்க இருந்தீங்கன்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க முதல்ல இந்த கீரையை வச்சு நம்ம துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மொதல் இந்த கீரையை சுத்தம் பண்ணிக்கலாம். காம்பு வந்து முத்தல் பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு பிஞ்சு காம்பெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ அதை வந்து நான் கழுவிட்டேன். கழுவிட்டு நம்ம வதக்கிறதுனால இதை நான் முழுசாகவே வச்சுருக்கேன். பொரிக்கும் போது இதை வந்து பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு காம்பெல்லாம் எடுத்துகிட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு சூடானதும் அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்த உடனே முதல்ல நம்ம கழுவி வச்சுருக்க இந்த கீரையை வதக்கி எடுத்துருவோம். இந்த கீரையில் வந்து ஒரு சிறு கசப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அது தெரியாமல் இருக்குன்னா நம்ம வதக்கிட்டு இது போல் சில பொருட்கள் சேர்த்து செஞ்சோன்னா ஒரு சின்ன கசப்பு கூட இருக்காமல் இல்லாமல் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இந்த கீரையை நம்ம வதக்கிடலாம். இப்போது கீரை வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். நம்ம மொத்தமாக போட்டு வறுக்கலாம். ஏன்னா பருப்பெல்லாம் நல்லா பொன்னிறமாக கலர் மாதிரி வரணும். அதனால் முதல்ல இதை வறுத்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பருப்பையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பருப்பில் அந்த ருசி கிடைக்கும். நீங்கள் அரை குறையாக வறுத்துட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டே நமக்கு இருக்காது. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா கலர் மாறிடுச்சு. இதில் காரத்துக்கு தேவையான மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டே ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்துக்க அந்த பருப்பு இந்த கீரைக்கெலாம் இந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பூண்டு பல் உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இது கூட கொஞ்சமாக நான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அந்த தேங்காய் துருவலையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம கீரை பார்க்கும்போது நிறைய தெரியும், வதங்கினோடனே ரொம்ப கம்மியாயிடும். அதனால் கீரையை வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு அளவு தெரியும். இப்போ இதில் நம்ம புளி சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் சின்னதாக ஒரு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கீரைகளில் புளி சேர்த்தோன்னா அதோட மருத்துவ குணம் வந்து முறிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம புளிக்கு பதில் தக்காளி சேர்த்துக்குவோம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தனியாக வதக்கி வச்சுருக்கிற கீரையை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரை நல்லா வெந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கணும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போது கீரை நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கடாயிலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வதக்கின பொருள் எல்லாமே இதில் ஒட்டியிருக்கும். அதை அலசி எடுத்துட்டு அதே தண்ணியவே சேர்த்து நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு பாருங்கள். எப்படி நிறம் மாறாமல் நல்லா பச்சை பசேல்னு இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ இதை நம்ம தட்டுக்கு மாற்றிடலாம். நம்ம தாளிப்பு எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஏற்கனவே நம்ம உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். அதில் தேவையான டேஸ்ட்டு இதில் நமக்கு நல்லா கிடைக்கும். நல்லா நல்லெண்ணெயில் வதக்கிட்டு சேர்த்துருக்கனால நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அதில் தாளிப்பு எதுவும் வேணாம், அப்படியே சாப்பிட்லாம். இதை சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக இந்த கீரையில் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். நான் வந்து பொரியலுக்கு இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த வெங்காயம் இருக்கோ எடுத்துக்கோங்க. நான் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கீரை அளவுக்கு வெங்காயம் போட்டோன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த கீரையில் ஒரு சிறு கசப்பு இருக்கும், ரொம்ப தெரியாது. எப்போவுமே கீரை சாப்பிட்றவங்களுக்கு அது தெரியாது. புதுசாக கீரை சாப்பிட்றவங்களுக்கு அந்த கசப்பு தெரியும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த கீரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில், அதாவது எங்கள் பாட்டி எங்கள் அம்மா காலத்துலலாம் பார்த்திங்கன்னா வீட்டு தோட்டத்திலேயே செடி வச்சுருப்பாங்க. அவங்க வீட்டு வயக்காட்டிலே வச்சுருப்பாங்க. பறித்து பறித்து சமைச்சிப்பாங்க. இடைப்பட்ட காலத்தில், அதாவது நான் கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் அந்தளவுக்கு வந்து யாரும் சாப்பிட்ட மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு நானே சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா அப்போல்லாம் வந்து சொல்லி வச்சு வாங்கணும், இல்லை அங்கங்கே போய் காட்டில் கீட்டில் போய் பறிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ சூப்பர் மார்க்கெட்லேருந்து, சந்தை மார்க்கெட்லேருந்து, காய்கறி கடையிலேருந்து எல்லா இடத்துலையுமே இந்த கீரை வகைகள் கிடைக்கிது. வல்லாரைக்கீரை, முடக்கத்தான் கீரை, பிரண்டை இப்படி எல்லாமே கிடைக்கிது. காரணம் என்னென்னா இப்போ நமக்கு நோய்கள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. எவ்வளோ தான் மருந்து மாத்திரை சாப்பிட்றது சொல்லுங்கள். யாரை கேட்டாலும் முட்டி வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி இப்படி தான் சொல்கிறோம். அதுக்கு ஃபுல்லாகவே நம்ம மாத்திரையிலே தீர்வு காண முடியாது.
அப்போ மறுபடியும் நம்ம பழைய நிலைமைக்கே தள்ளப்பட்டு இப்போ இந்த கீரையெல்லாம் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறோம். இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ நிறைய பேருக்கு வந்து இதெல்லாம் தெரியுது. நான் சின்ன பிள்ளைலாம் எனக்கெலாம் இதெல்லாம் தெரியவே தெரியாது. இப்போ என் பிள்ளைங்க காலத்தில் இந்த மாதிரி ஒரு கீரை இருக்கிறதெல்லாம் எனக்கே இப்போ தான் தெரியுது. அதாவது பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம். வல்லாரைக்கீரை இது சாப்பிட்லாம், அது சாப்பிட்டா நல்லதுன்ற பழக்கத்துக்கு நம்ம வந்துட்டோம். அதே மாதிரி சிறுதானிய வகைகளும் நிறையா நம்ம எடுத்துக்கிறோம். இதெல்லாம் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னா எந்த ஒரு நோயுமே நோ உணவால் சரி பண்ண அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம் தான் சொல்லலாம். இப்போ கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்போ தேங்காயும் சேர்த்து நம்ம கிளறி இறக்கிடலாம். உப்பு சேர்க்கும்போது கீரை வந்து நல்லா சுருங்கி வெந்ததுக்கப்புறம் சேருங்க. ஏன்னா நம்ம அள்ளி வச்ச உடனே கீரை நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டிங்கன்னா கீரையில் உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். கீரை நல்லா வெந்து சுருங்கினதுக்கப்புறம் போட்டிங்கன்னா கொஞ்சமாயிரும் பார்த்தீங்களா. அதுக்கு தகுந்த உப்பு நம்ம போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தேங்காய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு துருவிட்டு நான் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக செஞ்சுட்டு வந்த கீரை பொரியல். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வல்லாரக்கீரையில் எக்கச்சக்கமான சத்து இருக்குங்க. ஞாபகத்திறன் அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஹீமோகுளோபின் லெவலையுமே கரெக்டாக இருக்கும், கரெக்டாக வச்சுக்கும். ஹீமோகுளோபின் லெவல் கரெக்டாக இருந்தாலே நம்மக்கிட்ட எந்த நோயுமே வராது. அதனால் கட்டாயம் வாரத்தில் ஒரு முறையாவது இது போல் செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுத்தா பிடிக்குமோ அது மாதிரி செஞ்சு கொடுங்க. தேங்காய் போட்டு நிறையா அது மாதிரி பொரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். துவையில் அரைக்கும் போது, சட்னி அரைக்கும் போது அதில் வந்து பருப்பு சேர்த்து வறுத்து வறுத்து அரைச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து துவையலும் அதிகமாக கிடைக்கும். அதனால் கட்டாயமாக இது போலவே செஞ்சு பாருங்கள். இது போல் நிறைய கீரை ரெசிபி, துவையல் ரெசிபி இது எல்லாமே நம்ம சேனலில் இருக்குங்க. சேனல் நமக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் சட்னி, துவையல் ரெசிபி, கீரை ரெசிபி நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. வல்லாரைக்கீரை வச்சு ரெண்டு விதமான சுவையான ரெசிபி பார்த்துட்டோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வல்லாரைக்கீரை துவையல், புளிக்குழம்பு, ரசம், சாம்பார் இது கூடலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி வல்லாரைக்கீரை பொரியல். இது ரெண்டு ரெசிபியுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.